அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, நான் சீனியர்கள் வந்து கையாளும் 7 ரகசியமான விஷயங்கள், அதாவது Wealth secrets, Chinese 7 wealth சீக்ரெட்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன் வரலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, china வில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஹோல்ட்ஸ், அங்கே வாழக்கூடிய மக்கள் அவங்களுடைய வருமானத்தில் வந்து 30லேருந்து 40% வந்து பார்த்திங்கன்னா சேமிப்புக்கு வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அந்த பணத்தை அப்படின்ற ஒரு விஷயம். சேமிப்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. ஏஷியா கண்டத்துலேயே வந்து china தான் வந்து அதிகமான சேமிப்பு வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். சேமிப்பு அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுது ஒரு நாட்டுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாட்டோடைய கடன் சுமை வந்து குறையும். ஏன்னா மக்களுக்குள்ளேயே வந்து பணம் இருக்கிறதுனால பணம் புழக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்கறதுக்கு வந்து பேங்குக்கு வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அதன் மூலமாக வெளிநாட்டில் இருந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அரசாங்கம் வந்து போகக்கூடிய ஒரு சூழலை வந்து கட்டுப்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே அங்கே வந்து பார்த்திங்கன்னா 20% விட குறைவான மக்கள் வந்து அங்கே கிரெடிட் கார்டை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அதை பற்றியும் நம்ம வந்து விரிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து இப்போ கையாளலாம். மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைபூலு பே அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. என்ன கைபூலு பே அப்படின்னா சைலண்ட் Wealth அப்படின்னு. நீங்கள் பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே இருக்கக்கூடிய மில்லியனேர்ஸ் பற்றி நம்மளுக்கு எந்த விதமான தகவல்களும் தெரியாது. ஒன்று, அப்படி தெரிஞ்ச பில்லியனேர்ஸில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜாக்மா இருக்கிறாரு. அவர் வந்து அலிபாபாவோட ஃபவுண்டர். ஸோ ஜாக்மா வந்து எப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு நியூட்ரலான ஒரு தோற்றத்தை வந்து வச்சவர், ஒரு நார்மலான ஒரு பர்சன் மாதிரி தான் உங்களுக்கு தெரிவார். எந்த விதமான ஒரு அட்ராக்டிவான விஷயங்களோ அல்லது அவங்களுடைய சொத்துக்களோ அல்லது அவங்களுடைய பணத்தை பற்றி அவங்க ஃப்ளாஷ் பண்ணுறதில்ல. இந்த பில்லியனர்ஸ் வந்து ஃப்ளாஷி லைஃப் ஸ்டைல் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய மேன்ஷன் காட்டுறதாகட்டும், அல்லது அவங்களுடைய யாட்சை காட்டுறதாகட்டும், ஹாலிடேஸ் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அல்லது அவங்களுடைய என்னென்ன கார்ஸ் இருக்குது, இந்த கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் வந்து பெருமையாக காட்டணும், ஒரு செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸுக்காக அவங்க அது பண்ணுறதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. எலான் மஸ்க் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பில்லியனேர்ஸ் வந்து இந்த மாதிரி Wealth தை வந்து ஃப்ளாஷ் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். அதே போலவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து சைலண்ட் Wealth இல் வந்து அவங்க நம்பிக்கை வச்சுருக்காங்க. Chinese அப்படின்ற ஒரு விஷயம் china வில் இருக்கிற மக்கள். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா ஹாங்பாவ் அப்படின்னு சொல்லி. ஹாங்பாவ்னா அவங்களை வந்து சேமிப்பு வந்து எப்படி அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை நாட்களில் வந்து ஒரு என்வலப்பில் வந்து காசை போட்டு கொடுக்குறாங்க. அந்த காசை வந்து பத்திரமா நீங்கள் வச்சுக்கோங்க, எந்த விதமான செலவும் இந்த காசை வச்சு பண்ணிக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயம். நான் இந்த பணத்தை கொடுக்கவே இல்லைன்ற மாதிரி நீங்கள் மனசில் வச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்லி தான் பெரியவங்க கொடுக்குறாங்க. அதன் மூலமாக சேமிப்போடைய அருமைகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள், சக உறவினர்கள், அதாவது நண்பர்கள் வந்து அந்த மாதிரி செய்கிறாங்கன்ற ஒரு விஷயம். இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சேமிப்பு, அதாவது சேவிங்ஸோடைய முக்கியத்துவம் வந்து அவங்களுக்கு தெரியுது அப்படின்ற ஒரு விஷயம்.
மூணாவது என்னென்னா சாங் பூஜி டை அப்படின்னா அந்த ஒரு தத்துவத்தை அவங்க அனுசரிக்கிறாங்க. சாங் பூஜி டை அப்படின்னா டெட் is dangerous drop அப்படின்னு சொல்லி, அதாவது கடன் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்லதில்லை, கெட்டதுன்ற ஒரு விஷயத்த, கடனை வந்து எப்பவுமே பண்ணக்கூடாதுன்ற ஒரு மனநிலையை வந்து அவங்க உருவாக்குறது தான் இந்த சாங் பூஜி டை அப்படின்ற ஒரு தத்துவம் அப்படின்றத சொல்லலாம். அதன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா கடனில் இருந்து அவங்க எப்படி வந்து கடனை வந்து இல்லாமலே வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்ற ஒரு மனநிலையை அவங்க கொண்டு வருவாங்க அப்படின்றது. நாலாவது விஷயம் அப்படின்னா ஜேடிஏ ஃபெங்கி கேங் அப்படின்னு சொல்லி, அதாவது இது இவங்க வந்து பொதுவாக வந்து லாங் டேர்முக்கான ஒரு சிந்தனையை கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது லாங் டேர்ம் Wealth ஜென்ரேஷன் அல்லது லாங் டேர்முக்காக அவங்களுடைய சொத்தை வந்து அவங்க வாங்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும், savings ஆகட்டும், லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்றது விஷயம். அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ஜேஜியான், அதாவது ஜிஜியான் அப்படின்னு சொல்லிட்டு, இதன் மூலமாக என்ன அப்படின்னா அவங்க ஸ்பெண்டிங்கில் வந்து ஒரு கண்ட்ரோல் வரும், ஒரு இன்டெலிஜென்ட் ஃப்ரூகாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஞ்சமாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் நினச்சிக்கலாம். அவங்க ஷாப்பிங் ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்க இம்பல்ஸ் பைங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆன்லைன்லலாம் போய் பார்த்தோன்னா நம்ம அன்றாட ஒரு பொருளை பார்க்குறோம், உடனே வந்து வாங்கக்கூடிய ஒரு ஏக்கம் வந்து வருது இல்லையா, அந்த இம்பல்ஸ் பையிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 24 மணி நேரம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆன்லைனில் போய் பாருங்கள், பார்த்த பிறகு ஒரு 24 மணி நேரம் நீங்கள் டிசிஷன் எடுத்துக்கிறது பாருங்கள். ஒரு நாள் கழித்து நீங்கள் வந்து அதை பார்க்குறப்போ உண்மையாகவே அந்த பொருள் உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா தான் வாங்குங்க. அப்படி தேவை இல்லை அப்படின்றப்போ நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. இதன் மூலமாக என்னென்னா அந்த இம்பல்ஸ் பையிங் ஹேபிட்டை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அதன் வழியாக அனாவசியமான செலவு செய்கிறத வந்து நீங்கள் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறாவது ஒரு விஷயம்னா ஜாங் பென் அப்படின்னா அது வந்து பட்ஜெட்டிங்கிற ஒரு விஷயத்துக்கு சார்ந்ததாக இருக்குது. பட்ஜெட்டிங் அப்படின்னா 50-30-20 ரூல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் இதுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ நான் பேசியிருக்கேன், சேமிப்பு குறித்த இந்த 50-30-20 ரூல்ஸ், அதை பற்றிய தகவல் நீங்கள் வந்து அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏழாவது விஷயம் என்னென்னா குவாங்ஸி அப்படின்னு சொல்லி, அதாவது அவங்க முக்கியமாக வந்து பணத்தை சம்பாதிக்கிறத விட மக்களில் வந்து நம்பிக்கையும், அதே போலவே ஒருத்தர் மேலே அன்பும் பாசம் விஸ்வாசம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே நம்பிக்கையை வந்து அவங்க உள்வாங்கிறதுக்காக தான் அவங்க வந்து பிஸ்னஸை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற விஷயம். இதன் மூலமாக அவங்க ஒரு நெட்வொர்க்கை உருவாக்குறாங்க. ஒரு ஃபினான்ஷியல் நெட்வொர்க்கிங் மூலமாக, ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் மூலமாக அவங்க எப்போ அவங்களுக்கு தேவைப்படுதோ அவங்க பார்ட்னர்ஸ் கிட்ட ஹெல்ப் வாங்குறது, அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஹெல்ப் வேணும்னாலும் கூட அவங்க முன் வந்து அந்த ஹெல்ப் வந்து செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ரொம்ப கடைப்பிடிக்கிறாங்க. எந்த விதமான பணத்தோடைய ஆசைக்காகவோ அல்லது பணத்துக்காகவோ வேலை செய்கிறோன்றது கிடையாது. இதில் வந்து மனிதாபிமானத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு தத்துவம் தான் இந்த குவாங்ஸி அப்படின்ற ஒரு விஷயம். அதன் மூலமாக எல்லாரும் வளரணும், நம்மளும் எல்லாரும் வளர்றது மூலமாக நம்மளும் வளருவோம் அப்படின்ற ஒரு சிந்தனை கொண்ட ஒரு தத்துவம் இந்த குவாங்ஸியாக இருக்குது. இதுதான் அந்த 7 தத்துவங்கள். அதாவது Chinese வந்து அவங்களுடைய வெல்த்தோடைய 7 ரகசியங்கள் என்ன, சீக்ரெட்ஸ் ஆஃப் Chinese வெல்த்தோடைய தகவல் இதுதான். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்த கருத்துக்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கமெண்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடம் வெளிப்படுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.